இவ்வுலகம் அதிவேக விகிதத்தில் மாறி வருகிறது. உலக மாற்றத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பங்களும் மாறி வருகின்றன. ஒரு காலத்தில் ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட பல விஷயங்கள் இன்று அற்பமாக பார்க்கப்படுகின்றன. புதிதில் புரட்சியை ஏற்படுத்திய பல புதிய கண்டுபிடிப்புகள் இப்போது புதைகுழி நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நமக்கெல்லாம் பழக்கப்பட்ட சில விஷயங்கள் இன்னும் சில பல ஆண்டுகளில் முற்றிலுமாக மறைய இருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். மெட்டல் கீஸ் தொழில்நுட்பம் அடிப்படையிலான பாதுகாப்பு இப்போது பல ஆண்டுகளாக அதிகரித்து வருகிறது. மேலும் key fobs, keyless ignition systems, facial and finger print recognition மற்றும் எலக்ட்ரானிக் கீபேட் லாக்ஸ் ஆகியவற்றின் வருகையை தொடர்ந்து உலோகங்களால் ஆன சாவிகள் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றன. எனவே அடுத்த இருபது ஆண்டுகளில் உலோகத்தாலான சாவிகள் முற்றிலுமாக மறைந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேபிள் டிவி ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்களின் வருகைக்கு பிறகு டிவி பார்க்கும் நமது அனுபவம் முற்றிலும் மாறிவிட்டது. நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், யூடியூப் போன்ற ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்கள் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை தேவைக்கு ஏற்ப வழங்குகின்றன. மக்கள் மத்தியில் பிரபலமாகி வரும் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்களால் அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளில் கேபிள் டிவி இல்லாமல் போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிளட்ச் பெடல் கார்கள் உள்ளிட்ட வாகனங்களில் காணப்படும் கிளட்ச் பெடல் தற்போது ஒரு பழைய தொழில்நுட்பமாக மாறி வருகிறது. கிளட்ச் பெடல் வரும் காலங்களில் எந்த வாகனத்திலும் இல்லாமல் போவதற்கு இரண்டு காரணிகள் பங்களிக்கின்றன. ஒன்று ஆட்டோமேட்டிக் கார்ஸின் வருகை, மற்றொன்று ஆட்டோமேட்டட் மேனுவல் ஷிஃப்ட்ஸ் தொழில்நுட்பத்தின் வருகை. கிளட்ச் பெடலை கொண்டிருக்கும் மேனுவல் கார்களை காட்டிலும் ஆட்டோமேட்டிக் கார்கள் ஓட்டுவதற்கு எளிதாக உள்ளது. அடுத்ததாக ஆட்டோமேட்டட் மேனுவல் ஷிஃப்ட்ஸ் கார்களில் கிளட்சை நமது பாதங்களுக்கு பதிலாக எலக்ட்ரானிக்ஸ் கட்டுப்படுத்துகிறது. ஆகையால் இவ்விரு தொழில்நுட்பங்களுடன் கூடிய கார்கள் மக்கள் மத்தியில் பிரபலமாகி வருவதால் இப்போதே பல கார் நிறுவனங்கள் கிளட்ச் பெடலை கொண்ட மேனுவல் கார்களின் உற்பத்தியை நிறுத்தி வருகின்றன. பாஸ்வேர்ட்ஸ் பாஸ்வேர்டை முக்கியமான சமயத்தில் மறந்து விடும்போது ஏற்படும் தொந்தரவு என்ன என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக எரிச்சல் ஊட்டும் இத்தகைய பாஸ்வேர்டு பாதுகாப்பு முறை கூடிய விரைவில் காணாமல் போக இருக்கிறது. கிராஸ் டிவைஸ் ஆத்தென்டிகேஷன் மற்றும் பயோமெட்ரிக்ஸ் தொழில்நுட்பத்தின் வருகை பழைய பாஸ்வேர்டு பாதுகாப்பு முறையை மெல்ல மெல்ல மறைய செய்து வருகிறது. கிராஸ் டிவைஸ் ஆத்தென்டிகேஷன் என்பது பயனருக்கு சிங்கிள் ஆத்தென்டிகேஷன் மெத்தட் மூலமாக மல்டிபிள் டிவைஸுக்கு ஆக்சஸ் வழங்கும் தொழில்நுட்பமாகும். சாக் போர்டு அழித்து திரும்ப திரும்ப எழுதும் வசதிக்காக ஒரு காலத்தில் சாக் போர்டு மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது. பின்னர் சாக் போர்டுக்கு மாற்றாக ஒயிட் போர்டுகள் வந்தன. இதில் மார்க்கர் கொண்டு எழுதப்படுவதால் சாக்பீஸால் கிளம்பும் தூசி இல்லாமல் இருந்தது.
ஆனால் இப்போது வகுப்பறைகளில் ஸ்மார்ட் போர்டுகள் வந்துவிட்டன. இதில் எலக்ட்ரானிக் பென் மூலம் எழுத முடியும். இணையத்தை இணைத்து வண்ண படங்கள், படக்காட்சிகள் போன்றவற்றை காண முடியும். எழுதியதை சேவ் செய்து ரீயூஸ் செய்து கொள்ள முடியும். இப்போது பல பள்ளிகள் ஸ்மார்ட் போர்டுக்கு மாறி வருவதால் இனிவரும் காலங்களில் ட்ரெடிஷ்னல் பிளாக் போர்டுகள் மற்றும் ஒயிட் போர்டுகள் இருக்காது. Shopping mall. முன்பெல்லாம் ஷாப்பிங் மால்களில் பெரும்பாலும் ரீட்டைல் கடைகளும் ஃபுட் கோர்ட்டுகளும் மட்டுமே இருந்தன. ஆனால் சமீபத்திய பாண்டமிக்கின் போது மக்கள் வெளியில் செல்ல அனுமதிக்கப்படாததால் ஆன்லைன் ஷாப்பிங்கிற்கு பெரிதும் பழகிவிட்டனர். மளிகை சாமான்கள் முதல் துணிமணிகள், எலக்ட்ரானிக்ஸ் என அனைத்தையுமே ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனங்கள் அவற்றின் வாடிக்கையாளருக்கு வீடு தேடி சென்று வழங்கி வருவதால் மக்கள் ஷாப்பிங் மால்களில் பர்ச்சேஸ் செய்வது இப்போது மிகவும் குறைந்துவிட்டது. ஆகையால் பல ஷாப்பிங் மால்களில் விற்பனை மந்தத்தால் கடைகள் மூடப்பட்டு வருகின்றன. அதே சமயத்தில் மக்களை தொடர்ந்து கவர்ந்திழுக்க இப்போது மால்களில் தியேட்டர்கள், ஜிம்கள், கிளினிக்குகள், ஆபீஸ் ஸ்பேஸ், பார் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆகையால் அடுத்து வரும் சில ஆண்டுகளில் ஷாப்பிங் மால்கள் ரீட்டைல் கடைகள் எதுவுமின்றி வெறும் மால்கள் என்றே அழைக்கப்படும். Credit and debit cards. Digital பேமெண்ட்ஸின் வருகைக்கு பிறகு கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளின் பயன்பாடு கணிசமாக குறைந்துவிட்டது. டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வேகமானது, அதிக வசதியானது மற்றும் டேட்டா என்கிரிப்ஷன் மற்றும் பில்டின் ஆத்தென்டிகேஷன் மானிட்டரிங் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் இருப்பதால் பரிவர்த்தனைகள் அதிக பாதுகாப்பானதாகவும் செய்யப்படுகிறது. தற்போது எல்லா இடங்களிலும் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படுவதால் மக்கள் டிஜிட்டல் பேமெண்ட்ஸை அதிகம் செய்கின்றனர். இப்போது பல ஏடிஎம்களில் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகள் இல்லாமல் யூபிஐ மூலமாகவே பணம் எடுத்துக்கொள்ளும் வசதியும் வந்துவிட்டதால் இனி கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகள் மெல்ல அழியும். Mail collection box. Postal department இப்போது பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த மெயில் கலெக்ஷன் பாக்ஸ்களை எல்லாம் அகற்றி வருகிறது. ஏனென்றால் இப்போது சொற்ப அளவிலான மக்கள்தான் லெட்டர் எழுதி அனுப்புகின்றனர். சில இடங்களில் மெயில் கலெக்ஷன் பாக்ஸ் எப்போதும் காலியாகவே இருக்கிறது. காரணம், பெரும்பாலான மக்கள் செய்திகளை அனுப்ப வாட்ஸ்அப், இமெயில் என டிஜிட்டலுக்கு மாறிவிட்டனர். ஆக இப்போது மெயில் கலெக்ஷன் பாக்ஸ்களின் உபயோகம் குறைந்து விட்டதால் சில ஆண்டுகளில் அந்த சிவப்பு நிற மெயில் கலெக்ஷன் பாக்ஸ் எங்கும் காண முடியாத ஒரு பொருளாகிவிடும். Charging cables. Wireless charging தொழில்நுட்பத்தின் வருகைக்கு பின்னர் சார்ஜிங் கேபிளின் பயன்பாடு கணிசமாக குறைந்துவிட்டது. ஆப்பிள் உள்ளிட்ட பல ஸ்மார்ட் போன் நிறுவனங்கள் இப்போது தங்கள் ஸ்மார்ட் போனுக்கு சார்ஜிங் கேபிளை தருவதில்லை. ஒயர்லெஸ் சார்ஜிங் டிவைஸ் மீது வெறுமனே உங்கள் போனை வைத்தாலே போதும், போன் சார்ஜ் ஆகிவிடும். முடிச்சிட்டு கொண்டு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய சார்ஜிங் கேபிள்களிடமிருந்து பயனர்களுக்கு இன்னும் சில ஆண்டுகளில் முற்றிலுமாக விமோசனம் கிடைத்துவிடும்.
Plastic bags. சுற்றுச்சூழலுக்கு பெரும் கேடு விளைவித்து வரும் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பைகளை இப்போது சுற்றுச்சூழல் மீது அக்கறையுள்ள பல நாடுகள் தடை செய்துவிட்டன. பிளாஸ்டிக் பைகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத ரீயூசபிள் பைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்போது பல கடைகளும் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பிளாஸ்டிக் பைகளுக்கு மாற்றாக பேப்பர் பைகளை கொடுக்க ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு முற்றிலும் ஒழியும் காலம் வெகு தொலைவில் இல்லை. Cursive writing. முன்பெல்லாம் பள்ளி குழந்தைகளிடம் நான்கு வரி நோட்டு புத்தகத்தை கொடுத்து எழுத்தின் நெளிவு சுழிவுகளை எழுத கற்றுத்தருவார்கள். ஆனால் இப்போது எழுதுவதின் தேவை மிகவும் குறைந்து வருவதாலும் டெக்ஸ்டிங் மற்றும் டைப்பிங்கின் பயன்பாடு அதிகரித்து வருவதாலும் பல பள்ளிகள் இப்போது குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் மற்றும் டைப்பிங் திறன்களுக்கு முன்னுரிமை அளித்து கற்றுக் கொடுத்து வருகின்றன. ஆகையால் இப்போதெல்லாம் அந்த பழைய நான்கு வரி நோட்டு எழுத்து பயிற்சி கணிசமாக குறைந்து வரும் நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் கர்சிவ் ரைட்டிங் பயிற்சி முற்றிலுமாக இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. பப்ளிக் அனானிமிட்டி. இருக்கிற இடமே தெரியாம இருந்துக்கணும் என்ற பழமொழி நிஜமாகவே இப்போது பழைய மொழியாகிவிட்டது. காரணம், இன்று யாருமே இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கவே முடியாது. சாலைகளையும் தெருக்களையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் சிசிடிவி கேமராக்கள் முதல் நமது மனதை கண்காணிக்கும் ஸ்மார்ட் டிவைஸுகள் வரை நமது இருப்பை யாரோ ஒருவரிடம் தெரிவித்த வண்ணம் இருக்கின்றன. ஒளிந்தாலும் விடமாட்டேன் என நம்மை எப்போதும் கண்காணிக்கும் இந்த சாதனங்களால் பப்ளிக் அனானிமிட்டி என்பது இன்னும் சில வருடங்களுக்கு பிறகு அல்ல, இப்போதே இல்லாமல் போய்விட்டது. சாக்லேட். இந்த இனிப்பான உணவு இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளுக்குத்தான் தாராளமாக கிடைக்கும் என தெரிகிறது. International Centre for Tropical Agriculture எனும் அமைப்பு சாக்லேட்டின் முக்கிய ஆதாரமான கோகோவா வளரும் பகுதிகளில் இயல்புக்கு மாறாக குறைந்து வரும் வெப்பநிலை காரணமாக இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் கோகோவா உற்பத்தி வியத்தகு அளவில் குறையும் என தெரிவித்துள்ளது. பே போன்ஸ். ஒரு காலத்தில் பே போன்கள் நகரத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கும் இருந்தன. ஆனால் செல்போன்களின் வருகைக்கு பிறகு பே போன்கள் பெரும் சரிவை சந்தித்தன. இப்போது பே போன்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் காணப்படுகின்றன. அவை கூட அடுத்து வரும் ஒரு தசாப்தத்தில் முற்றிலும் காணாமல் போய்விடும் என சொல்லப்படுகிறது. Remote controls. இனி டிவி, ஏசி ரிமோட்டுகளை காணாமல் கட்டிலுக்கு அடியிலும் சோஃபாவின் இடுக்கிலும் தேட வேண்டாம். ஏனென்றால் இப்போது வாய்ஸ் கமாண்ட்ஸ் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் மூலம் உங்கள் வீட்டு சாதனங்களை இயக்கலாம். இப்போதே பல வீடுகளில் டிவியை இயக்க அலெக்சாவை கூப்பிடத் தொடங்கிவிட்டனர். ஆகையால் இன்னும் சில ஆண்டுகளில் ஏஐ தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சி ரிமோட் கண்ட்ரோல்களை பழைய தொழில்நுட்பமாக்கி முடக்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.